ஒரு பறவையானது மீனை பிடிப்பதற்காக தன் வாயை தண்ணீருக்குள் வைத்திருக்கிறது. எப்படியாவது மீனை பிடித்துவிட வேண்டும் என்று மீனுக்காய் காத்திருக்கின்றது. அதனுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை, மீனையும் பிடித்து கொண்டது. அதே போலவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையோடு அவர் அற்புதம் செய்வார் என்று காத்திருக்கிற உங்கள் நம்பிக்கை வெட்கப்பட்டு போவதில்லை. உங்கள் காத்திருத்தல் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகின்றார். ஆண்டவருடைய சமூகத்தில் அற்புதத்திற்காய் காத்திருக்கின்றீர்களா? நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நன்மைக்காய் காத்திருக்கிற தேவ பிள்ளையே, நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் நிச்சயமாய் நன்மை செய்வார். உன்னுடைய கண்ணீரை துடைக்கும்படி ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்வார். உன்னுடைய காத்திருத்தல் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. எந்த காரியத்திற்காய் இன்றைக்கு காத்திருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாய் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் ஒருபோதும் ஒரு இடத்திலும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்வார். அந்த இயேசு கிறிஸ்துவுக்காக அவருடைய சமூகத்தில் காத்திருங்கள். அவர் நன்மை செய்வார் என்று அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவர் மேல் காத்திருங்கள். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? நல்ல இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அருமையாய் உம்முடைய சமூகத்தில் உம்மையே நோக்கி கொண்டு காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இன்றைக்கு இறங்குவீராக. அவருடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் மாறும்படி செய்துவிடும். வெட்கப்பட்டு நிற்கிற இடங்களில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். ஆண்டவரே, அவருடைய வெட்கத்தை எல்லாம் மாற்றும்படி தேவன் அவர்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா காரியங்களிலும் அற்புதம் செய்து அவர் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு வெட்கத்திற்கு பதிலாய் இரண்டத்தனையான நன்மை செய்தருளும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.